வணக்கம், இது உங்க டாப் கன் ரிவ்யூ. நான் உங்க பாலாஜி. இப்ப நம்ம பார்க்க போற படம் இந்த தீபாவளி புதுவரவு அஷிடாகா. கோத்ரேஜ் தயாரிப்புல ISK Biosciences Japan டைரக்ஷன்ல வந்திருக்க இந்த படம் ரூசியான்ற பேர்லயும் ரீமேக் செய்யப்பட்டிருக்கு. சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பட்ஜெட்ல வந்திருந்த இந்த படம் சென்சார்ல ப்ளூ சர்டிபிகேட் வாங்கியிருக்கு. வாங்க ரிப்போர்ட் டீடைல்ல பார்ப்போம். படத்தோட ஹீரோ யாருன்னா நம்ம அஷிடாகா. ஹீரோயின்காக இவர் அஷிடாகான்னு பேர் வச்சுக்கிட்டாலும் இவரோட உண்மையான பேரு டோலி பைரேட். ஹீரோயின் நம்ம செல்லமான மக்காசோளம். ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸா அட்ரசின், சர்ஃபெக்டன்ட் மற்றும் ஹியூமிக்கும் நடிக்கிறாங்க. கதையோட ஒன்லைன் என்னன்னா, நம்ம ஹீரோயினை சுத்தி நிக்கிற வில்லன் கலைகள் கிட்ட இருந்து நம்ம ஹீரோ அஷிடாகா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எப்படி காப்பாத்துறாருன்றதுதான் இந்த கதையோட சுருக்கம். முதல்ல பார்க்க போறது திரைக்கதை. இந்த படத்தோட வெற்றிக்கு திரைக்கதை ரொம்பவே முக்கியமா இருக்கணும். விதைச்ச பதிமூணுல இருந்து பதினஞ்சு நாள்ல களை ரெண்டுல இருந்து நாலு இலை இருக்கும்போது ஹீரோ என்ட்ரி கொடுத்தாதான் படம் ஹிட். கொஞ்சம் லேட்டா போனாலும் திரைக்கதை போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் படம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். அடுத்தது இந்த கதைக்கு ரொம்பவே முக்கியமான ஆக்ஷன். இங்கதான் நம்ம டாப் கன் ட்ரோன் என்ட்ரி ஆகுது. ஹேண்ட் ஸ்ப்ரேயர்ல பன்னெண்டு டேங்க் அடிக்கிறது மாதிரி இல்லாம நம்ம ட்ரோன் ரெண்டே டேங்க்ல ஒரு துளி கூட மருந்து வேஸ்ட் ஆகாம மொத்த வில்லன்களையும் லாக் பண்ணி அட்டாக் பண்ணுது. வயல்ல விசில் பறக்குது, ஆக்ஷனுக்கு அப்ளாஸ் அல்லுது. நடிப்பை எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல நம்ம ஹீரோ அஷிடாக்காவோட பர்ஃபார்மன்ஸ். இதுக்கு முன்னாடி இருந்த கேலரி சிக்ஸ்ட்ரா மற்றும் லாடிஸ் போன்ற சீனியர் ஹீரோக்களால கூட கட்டுப்படுத்த முடியாத வரிக்கரையான் பில் மற்றும் சுனைப்பில் இதை எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றாரு நம்ம ஹீரோ. இது மட்டும் இல்லாம அகன்ற இலைப்பில், ஊசி இலைப்பில்னு மத்த எல்லா சின்ன சின்ன வில்லன்களையும் ஓட ஓட விரட்டியிருக்காரு நம்ம ஹீரோ. இவரோட ஆக்ஷன் ஸ்டைலே தனிதான். வில்லன்கள் பச்சையா இருக்க தேவையான மொத்த சாப்பாட்டையும் கட் பண்ணிடுறாரு. சாப்பாடு இல்லைன்னா வில்லன்கள் என்ன பண்ணுவாங்க? மொத்தமா வெள்ளை அடிச்சு காஞ்சு போயிடுறாங்க. மொத்தத்துல பர்ஃபார்மன்ஸ்ல பின்னிடுறாரு நம்ம ஹீரோ. ஆனா அமுக்க புல்லுன்ற ஒரு வில்லன் கிட்ட மட்டும் ஹீரோ கொஞ்சம் அடி வாங்குறாரு. ஒரு பிப்டி பர்சன்ட் தான் சாட்டிஸ்பாக்சன். அதுதான் இந்த படத்தோட சின்ன மைனஸ் பாயிண்ட். ஹீரோ எப்படினாலும் எந்த ஒரு படத்துக்கும் ஒளிப்பதிவும் டைரக்ஷன் தான் ஒரு பெரிய முதுகெலும்பு. இந்த படத்தோட ஒளிப்பதிவுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. லொகேஷன்ல நல்லா ஈர இருந்த இடத்துல இருந்த ஷாட்டு ரொம்பவே தெளிவா கலர்ஃபுல்லா இருக்கு. இதுவே ஈரம் இல்லாத இடத்துல இருந்து எடுத்த ஷாட்டு கொஞ்சம் டல் அடிக்குது. இது நம்ம படத்தோட ஒரு முக்கியமான டெக்னிக்கல் பாயிண்ட். அடுத்தது டைரக்ஷன். படத்துல ஹீரோ எங்கெல்லாம் ஓவர் ஆக்ஷன் பண்ணிருக்காரோ, அதாவது ஓவர் டோஸ் பண்ணிருக்காரோ, அங்கெல்லாம் ஹீரோயினுக்கு கொஞ்சம் அடி விழுது. சோ ஓவர் டோஸ் இந்த கதைக்கு ஆகாது. சோ மொத்தத்துல இந்த அஷிடாகா படம் ஹிட்டா பிளாப்பா? கதை, திரைக்கதை, ஆக்ஷன் எல்லாமே சூப்பர். பர்ஃபார்மன்ஸ்ல ஒரு சின்ன சின்ன சர்க்கிள் இருந்தாலும் இயக்கமும் ஒளிப்பதிவும் கரெக்டா நம்ம கண்ட்ரோல்ல இருந்தா கொடுக்குற காசுக்கு ஒரு பைசா கூட நஷ்டம் இல்லாம இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட். அஷிடாகா பட்டாசு. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Dronekaaran பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த டாப் கன் ரிவ்யூல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாலாஜி.